ஏன் எனக்கு தேவை, எனக்கு யாருங்க எல்லாருக்கையும் பாட மாட்டேன்.
இந்த மாதிரி நீங்க எல்லாருக்கிட்டையுமே பாடணும். ஆஹ் அப்புறம் என்னைய பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எல்லாரும் அப்படி இல்ல, எல்லாருக்கிட்டையும் பாட மாட்டேன்.
என்னைய மட்டும் காட்டி கொடு, என்னைய மட்டும் அப்ப காட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு.
ஏன்னா ஒரு சில பேரை தாண்டி மற்றவங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியாதுன்னு எனக்கு தெரியும்.
ம்
இப்படி போய் நான் பாடினேன்னா மேடையில் சண்டை அடிச்சுக்கிட்டு தான் நிற்கிறேன் இந்த மே- மாதிரி.
இப்ப மட்டும் என்ன, இங்க மட்டும் வாழுதாக்கு.
அதாவது எனக்கு ஒரே ஒரு எண்ணம் இருக்குமா, அந்த எண்ணத்தை மட்டும் நான் நல்லபடியா முடிச்சிடணும்.
என்ன எண்ணம்? என்ன எண்ணம் அப்படி உங்களுக்கு இருக்கு?
இந்த நத்தக்கோட்டையில இருந்து ஒரு பிள்ளை வள்ளி வேஷம் போட வந்துச்சுப்பா.
நத்த கொட்டையெல்லாம் இல்ல, நத்த கோட்டை.
ஆ சரி சரி சரி, அங்கிருந்து வந்துச்சு வள்ளி வேஷம் போட.
ம்
அருமையா பாடிச்சுங்க. எல்லோரும் கேட்டு ரசிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல குரல் வளம், சிறப்பான ஞானம். பாட்டு பாடினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல. நல்ல குரல் வளம், நல்லா பாடிச்சு. என்ன இந்த நாரதர் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்ல தெரியல அப்படின்னு ஒரு நாலு பேர் பேசிட்டாங்கன்னு வைங்க. அதை விட இந்த உலகத்துல மிகப்பெரிய ஆனந்தம் எனக்கு வேற எதுவுமே இல்லை.
கேட்டுக்க.
அது ஒண்ணு போதும்.
ம்
என்ன
உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம்?
இங்க நீங்க இல்லைங்க, வள்ளின்னு யார் வந்து நின்னாலும் எனக்கு அப்படித்தான் தோணும். ஆனா உங்களை பார்த்தா கொஞ்சம் அதிகமாவே தோணுது.
சித்தம் போக்கு சிவன் போக்கு, சத்தம் போட்டு பேசுனா நம்மளுக்கு தான் செல்வாக்கு.
அந்தம் இல்லாதவன் அவைக்கு வரக்கூடாது, சந்தம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாதுன்னு
அந்தத்திலையும் குறைச்சல் இல்ல, சந்தத்திலையும் குறைச்சல் இல்ல.
இப்படி சொன்னதான் சொல்ல சொன்னாரு. குறைச்சல இல்ல கூட தான் இருக்குன்னு சொன்னா இனிமே அதை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு.
உம் ஆமா இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
எனக்கு ஒரு ஆசைதான்.
என்ன என்ன ஆசை?
என்ன ஆசைன்னு கேளுங்களேன். இப்ப யாருக்கிட்டையுமே ஒரு சில இடங்கள்ல பாடுறதுல, ஆனா என்கிட்ட பாடுறீங்கன்னா உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு வன்மம் இருக்கு என் மேல.
ஆ இருக்கு இருக்கு இல்ல இருக்குன்னு வச்சுங்க.
எனக்கு தான் உங்க மேல இருக்கு சத்தியமா.
வன்மம் இருக்கட்டும். வன்மம் வச்சுக்கிட்டா தான் மேடையில பேசும்போது எதிரிக்கு எதிரி பாருங்க, மலைக்கும் மலையும் மோதுனா
ம் தீ பறக்கும்,
மலையும் மண்ணாங்கட்டியும் மோதுனா என்ன இருக்கும்?
தூசிதான் பறக்கும் இல்ல.
அதுல எந்த புண்ணியமா இருக்கா? மோதுறது மலையோட மோதுறதா இருக்கணும். அறமா அறமும் சேர்ந்தா கிண்ணறம் அப்படி இருக்கணும் கலகம், அப்படி இருக்கணும் தர்க்கம்
ஏன்னா ஒரு வார்த்தை பேசினாலும் கடல்ல நங்கூரம் போட்டா மாதிரி இருக்கணும்.
இருக்கணும்ல.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, நண்டை புடிச்சமா காலை ஒடிச்சமான்னு இருக்கணும்.
உண்மைதான். கண்டு சாப்பிடுவீங்களா நீங்க? நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேங்க.
ஏன் ஏன் நீங்க சாப்பிடலையா?
நான் உணவு இந்த பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன முட்டை மட்டும் மூணு தண்ணிய.
நான் சாப்பிடவே இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். ஏன்? பிராணங்கிற வாயுவை கொள்ளக்கூடியவன் நான்.
ம்
நண்டை பிடிச்சமா காலை ஒடிச்சமான்னு நீங்க நண்டு காலை வேணா ஒடிக்கலாம், இங்க இங்க யாரு காலையும் ஒடிக்க முடியாது.
பழமொழி இது.
வாங்க. இப்ப நான் கேட்கிறேன், நெத்தியில என்ன போடுறீங்க?
என்ன எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, நீங்க சொன்னது மாதிரியே இந்த ரெட்டாள ரெட்டையாளத்துல வந்து வெங்கடேசன் ஒரு பையன் நல்லா பாடுறாருப்பா, அற்புதமா, சிறு வயசா இருந்தாலும் சின்ன பையனா இருந்தாலும் சின்ன பையனா இருந்தாலும் நல்லா அற்புதமா எல்லாரும் ரசிக்கக்கூடிய வகையில அழகா பாடுறாரு.
என்ன ஆசை? ம் ஆ சரி. ஆ இந்தாம்மா. சரி சரி சரி.
வெளிநாடு முதல் கொண்டு அது என்ன வாட்ஸ்அப் மூலமாக புலன குழுமம் அப்படிங்கிறதுல தொடர்பு கொண்டு பல ரசிகர்கள் பட்டாளத்தையும் அவர் சேர்த்து வச்சிருக்காரு. சேர்த்து வச்சிருக்கீங்களா இல்லையா ரசிகர்களை?
என்னது மொட்டையா சொல்லாத மச்சான், ரசிகர்களை சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறா இல்லையா?
அப்படி ஒரு பெயரை நீங்க வாங்கியிருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ஆ சரி, இப்ப எதுக்கு மேல தூக்கு தூக்குறீங்கன்னு தெரியல எனக்கு.
எனக்கு எனக்கு ஒரு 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 மாசமா என்னன்னா அதுக்கு முன்னாடி கூட எனக்கு அப்படி இல்லை. உங்க நாடகத்துல இருந்து தான் உங்ககிட்ட ஆரம்பிச்சது பூரா. ஆஹ் அதுக்கு தான் சேர்த்து சேர்த்து போட்டு விடுறீங்களா? இன்னும் அடிச்சுக்கிட்டு நாரட்டம்.
ஒரு மாசத்துல இருந்து
இந்த ஒரு மாசமா உங்க மேல எனக்கு அவ்வளவு வன்மை எனக்கு இருக்கு.
இருங்க, வச்சுக்கிட்டு போங்க.
எனக்கு சம்பளம் கூட வேணாங்க.
வே வேணான்னு சொல்ல வச்சுக்கோங்க.
தங்கராசன் விஜயகுமார் மாமா, எனக்கு சம்பளம் கூட வேணாம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பரவாயில்லப்பா நாரதர் நல்லா பாடினாரு, ரொம்ப சின்ன பையன் ரொம்ப அருமையா பாடுறாரு.
சரி, என்ன? சரி, ஆ
ஆனா வள்ளி கேட்ட கேள்விக்கு ஒண்ணு அங்க ஒண்ணு எடுபடலையே வண்டி அப்படின்னு ஒரு நாலு பேர் காலையில டீ கடையில பேசுறத என் காதால கேட்டுட்டே அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை உலகத்துல.
ஆ அது சரி. ஆ நல்ல எண்ணம். இங்க பாருங்க, இப்ப இல்ல, எப்ப இருந்தாலும் சரி, இந்த மேடையில நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு இந்த ஜென்மம் இல்ல அடுத்த ஜென்மமானாலும் சரி, இப்படி ஒரு செயல் நடக்கும்னு கனவுல கூட நினைச்சுக்காதீங்க, சரியா?
ம் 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 நீங்க கடவுள் இல்ல, நானும் கடவுள் இல்ல.
ஆ
ஒரு மனிதன் ஜெயிக்கிறது தோக்குறது ஆண்டவன் கையில இருக்கு.
இருக்கட்டும்ங்க.
நம்மளா ஒரு முடிவு பண்ணிக்க கூடாது.
கற்ற கல்வி மீது நம்பிக்கை வைக்கிற எவருக்கும் இப்ப என்ன இருமா, இப்ப உன்ன பிரச்சனை என்ன?
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இப்ப நீங்க என்ன கேட்க போறீங்க? இப்ப உங்க எனக்கு பிரச்சனையே நீங்க தான்.
நான் தான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, எனக்கு பிரச்சனையே நீங்க தாங்க.
எனக்கு உனக்கு நான் தான் பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். ஆனா எதை பிரச்சனை நினைக்கிறியோ அதனாலதான் உனக்கு சுகமான வாழ்க்கை அமையும். அதான் உண்மை.
அப்படி என்ன நீங்க?
அப்படித்தான் நெத்தியில என்ன பண்றீங்க?
ம் பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை சிவபெருமான்.
முப்பட்டைக்கு சொந்தக்காரன் யாரு? சிவபெருமான் தானே முப்பட்டைக்கு சொந்தக்காரர். நீ யாரை கும்பிடுறீங்க?
ஆமா, நான் முருகனை கும்பிடுறேன்.
முருகனை கும்பிடுற. நீங்க ஏன் நெத்தியில பட்ட விடுறீங்க?
ஏங்க, தந்தை எவ்வழியோ பிள்ளையும் அவ்வழி, பிள்ளையும் அதே வழி.
தந்தை எப்படியோ அதே வழிதானே.
சிவனுடைய பிள்ளை தானே முருகன்.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், சிவனுடைய பிள்ளை முருகன்
அவரும் பட்டதானே போட்டிருக்காரு. அவர் வேல்ல இருக்கு பாருங்க, அவர் கையில இருக்கிற வேல்ல கூட பட்டதானே இருக்கு.
இருக்கட்டும். இப்படித்தான் எதை கேட்டோமோ அதுக்கு மட்டும் பதில் சொன்னா பிரச்சனை இல்லை.
சரி,
அதை தாண்டி வேற ஏதாவது பேசும்பொழுதுதான் எனக்கு வேற ஏதாவது சிந்தனை வருது, அதுல இருந்து ஒரு கேள்வியை கேட்கணுங்கிற எண்ணம் வருது.
பட்டை இல்லங்க, பட்டை எங்க எல்லாம் இடுறாங்க, முருகன் எந்தெந்த இடத்துல போட்டு?
தந்தை எவ்வழியோ பிள்ளையும் அவ்வழி நீ இல்ல, அதான உண்மை.
ஆமா, அதுதான் உண்மை.
ஹரிஹர சுதன் ஐயன் ஐயப்பன் இருக்கிறார்ல, அவருக்கு அப்பா யார்?
ம் அதான் அரியும் சிவனும்.
ஹரியும் சிவனும் சிவபெருமான் தான் அப்பா. ஹரி மோகினி ரூபமாக வருகிறார். கதை அப்படித்தான் சொல்லுது.
ம்
அப்ப இருவர் இடத்திலிருந்தும் ஒரு ஜோதி, அந்த இரண்டு ஜோதியும் ஒன்று சேர்ந்து அந்த ஜோதியிலிருந்து உருவானவர் ஹரிஹர சுதன் ஐயன் ஐயப்பன். ஆமாவா இல்லையா? நம்மளுக்கு தெரியும், நிறைய பேத்துக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டு போற எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
அவர் சிவன், சிவனுடைய பிள்ளை தானே ஐயப்பன்.
ஆமா,
அப்படி பார்த்தா சிவன் தானே அப்பா. நெத்தியில என்ன இருக்கு? நெத்தியில என்ன இருக்கு சிவனுடைய நெத்தியில?
சிவனுடைய நெற்றியில் இருப்பது.
சிவன் உடல் முழுவதும் திருநீர் பூசிருப்பார்.
ஆமா, அவர் நெத்தியில இருந்து அது பட்டதான்.
சிவனோட பிள்ளை முருகன், முருகனுடைய நெற்றியில பட்டை இருக்கு.
ஆமா.
ஆமாவா இல்லையா? சிவனுடைய பிள்ளை ஐயப்பன்னா ஐயப்பன் நெத்திலையும் பட்டை தானே இருக்கணும்.
ம்
அதான் கேள்வியா கேட்கிறேன். ஐயப்பன் நெத்தியில பட்டதானே இருக்கணும், ஏன் ஐயப்பன் ராம போட்டுருக்க?
ஏன்னா இந்த உலகத்துல பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசத்துக்கு வலிமை அதிகம்.
ஆ சரி.
இப்ப என்னை பெத்த அப்பா அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, எடுத்து வளர்த்தவங்களை தான் எனக்கு தெரியும்.
ம் சரி
எங்க அப்பா அம்மா என்ன குலம், அவங்க என்ன பண்றாங்க, பட்டையா நாமமான்ற விஷயம் எனக்கு தெரியாது.
சரி.
ஆனாலும் நான் வளரக்கூடிய இடம் இருக்கு பாருங்க, அந்த இடத்தை தொட்டு தான் நான் வாழ முடியும்.
ஓ,
அது மாதிரிதான் அவர் வளர்ந்த இடம். அது மாதிரி வளர்ந்த இடம் அப்படிங்கிறதுனால அவரு வைணவன்றதுனால அவரு நாமத்தை போட்டிருக்காரு.
அப்ப பந்த பந்தள நாட்டு ராஜன் ராஜசேகர பாண்டியனுடைய வம்சாவளி அவர்கள் வழிபட்ட தெய்வம் அது வைணவம், ஸ்ரீமன் நாராயணன்.
ஆமா
அதனால ஐயப்பனும் இங்கே இருந்து ராமத்தை போட்டுக்கிட்டாருங்கிறீங்க.
ஆமா,
முருகனோட வேல்ல என்ன இருக்கும்? நீங்க முருகனை தானே கும்பிடுறீங்க சதா சர்வகாலமும் முருகா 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 முருகா.
பட்டை. ஆமா,
நீங்க இல்ல இப்ப கதைப்பாட்டு கூட கழுகு மாமலை கந்தன் கௌரவம் தெரியுமான்னு கேக்குறேன். செழுங்கதிர் வேலவனை தெரிந்து செய்வது என்ன தெரியும் என்ன ஆகுதுன்னு ஒரு மாதிரி திமிரா மண்டக்கணமா பேசுறீங்களே.
என்ன மண்டக்கிழமை நான் பேசல, பாட்டே அப்படிதான்.
வேற பாட்டே அப்படித்தான்.
ஆ
ஆனாலும் பாட்டை எந்த அளவுக்கு எழுதியிருக்காருன்னா அந்த அளவுக்கு மண்டக்கணம் வள்ளிக்கு இருக்குன்னு தானே எழுதியிருக்கிறாரு.
ஆமா, அதுல எந்த சந்தேகமும் இல்ல, இருக்கு.
இல்லைன்னா சும்மா எழுதியிருப்பாரா? அப்ப இருக்கு அந்த மண்டக்கணம் இருக்கலாம். அந்த மண்டக்கணத்தை வேற யார்கிட்ட காட்டணும், என்கிட்ட காட்டினா முடிஞ்சு போயிடும் நொறுக்கி.
நீங்க தானங்க வந்திருக்கீங்க, உங்ககிட்ட தான் நான் காட்ட முடியும்.
சரியா? இப்ப நான் கேட்க இருமா இருமா சும்மா அந்த சத்தம் போட்டுக்கிட்டு சவுடால் பேசிக்கிட்டு.
உங்களை விட்டு விட்டு வேற யாருக்கிட்ட போய் காட்ட முடியும்?
இப்ப நாங்க இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். முருகனை கும்பிடுறேன் நீ பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை முருகா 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 முருகான்னு உருகுற உன்கிட்ட முருகன் கையில வேல் இருக்கு.
ஆமா
முருகன் கையிலான வேல் இருக்கு.
இருக்கு.
வேல்லையே முருகன் எந்த ஊர்ல இருக்காரு சொல்லு.
அது எப்படிங்க புதுசா இருக்கு? யாராவது பாத்திருக்கீங்களா அது மாதிரி?
வேல்ல பட்டை போட்டாங்களா ராமம் போட்டாங்களான்னு கேட்டனா? வே சும்மா இருங்கண்ணே, திருப்பரங்குன்றத்துல இல்லனே. திருப்பரங்குன்றத்துல சொல்ற பூரா தப்பு தப்பா சொல்றீங்க. நல்லதா சொன்னாலும் பிரச்சனை இல்லை, சொல்ற பூரா தப்பாவே சொல்றீங்க. சிவ சிந்தாமணியே இளங்கோவடிகள் எழுதினா இருக்கிறிய, ஏனே அப்படி பண்றிய? முருகனுடைய கையில் இருக்க வேலு, அந்த வேல் இருக்குல்லமா, அந்த வேல்ல முருகன் எங்க இருக்க
ஆமா, அப்படி ஒரு அமைப்பு இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்ல.
தெரியலன்னு சொல்லு. பார்த்தது இல்ல, பேசது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆனா நீங்க வந்து இங்க பாருங்க, இப்ப நீங்க எனக்கு நல்லா தெரியும்.
தெரி தெரிஞ்சா தெரியும், தெரியலையா தெரியுமா?
இல்ல இல்ல, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்ற விஷயம் தெரியும். ஏன்னா எப்படியாவது உலகத்திலே யாருமே பேசாத ஒரு விஷயத்தை நாம யோசிச்சு கேட்டோம் அப்படின்னா
அப்ப தானே அசிங்கப்படுவேன், அப்பதானே எனக்கு பேர் கிடைக்கும்.
நடைமுறையா உள்ளதை கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லிடுவேன். ஆனா யாருமே பேசாத ஒரு விஷயத்தை நீங்க வந்து என்கிட்ட கேக்குறீங்கன்னா அப்ப இன்னமும் என் மேல உங்களுக்கு வன்மை இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
இல்லன்னா சொல்லவே இல்லை, இருக்குவேன்.
ஆஹ் சரி, இது மாதிரி எனக்கு கேட்க தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லன்னு என்ன சொல்ற?
இல்ல நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்கல்ல, இல்ல எனக்கு மட்டும் கேட்க தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
சரி, கேட்க தெரியலாம், வேணா இல்லைன்னு சொல்லலையே.
ம், இருங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ஆனா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் கேள்வி கேட்கணும். அதானே நியாயம். என்ன பண்ண?
ஏன் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு தான் கேட்கணும்னு அவசியம் இல்ல.
அதான் சட்டம். நான் கேட்டா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதா உங்க வேலை.
நானும் கூட உங்களை கேட்கலாம்
சரியா?
அப்படின்னு நீங்க சட்டம் போடாதீங்க.
நான் வைக்கிறதாமா சட்டம்.
உங்க நீங்க வைக்கிற சட்டம்னா உங்க இடத்துல வைங்க, அடுத்த இடத்துல உங்க சட்டத்தை வைக்காதீங்க.
எந்த இடத்துக்கு போனாலும் சரி, வன்னியமை எந்த இடத்துக்கு போனாலும் நான் வைக்கிறது தான் சட்டம். என் சட்டத்துக்கு அடிபணிஞ்சு போறதுதான் உங்க வேலை.
எந்த இடத்துக்கு போனாலும் நீங்க வைக்கிற சட்டமா இருக்கலாம், ஆனா உங்களை பார்த்து பயந்து ஓடுறவங்க எத்தனை பேர் தெரியுமா?
அது தெரியுமா தெரியாதா? ம்.
ஐயோ வந்துட்டாயா அந்த நாரதன் அப்படின்னு பூலோகத்துல அப்படிலாம் உண்டு. நீங்க வைக்கிற சட்டம் அப்படின்னு இங்க சொல்லாதீங்க.
ஆனா என்னன்னு தெரியல, சமீபமா இப்ப அப்படித்தான் இருக்கு.
உம்
எவனா வர்றான்னு யோசிக்கிற மாதிரி.
ஆனா நானும் பாக்குறேன் வரிசையா அப்படிதான் இருக்கு. என்ன பண்றது, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆ
ஆனா உங்களை ஒரு பக்கம் எனக்கு கோபம் இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களை சந்திக்கிற சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லல.
ஆ
இப்ப நான் கேட்கிறேன் உங்களுக்கு,
கேட்கறாளா இல்ல என்ன என்ன கேள்வி என்ன கேள்வி? கேட்ட கேள்வி பதில் சொல்லுமா? கேள்வி கேட்கிறான்.
இப்ப நான் கேட்க கூடாதாங்க? அவர் கேட்டாரு, ஏன் கேள்விக்கு கேள்வி பதில் ஆகாது, சவால் ஆகும்ல.
கே ஒரு கேள்விக்கு ஒரு கேள்வி பதிலாகுமா? ஆமா ஆமா, நீங்க பையன் வேண்ட சவால் விடுறா, பதிலா சொல்லுமா?
ஆமா, நீங்க பெரிய காரைக்கிழமையா இருக்கு, கடுக்கா பால் கொடுத்தவங்க நீங்க, தெரியாது.
ஆ அவன் கடுக்காப்பாளா?
ஆமா
காரைக்காலமையா இருக்கு, எதுக்கு கடுக்காப்பாள்?
இல்ல, அவ்வளவு பெரிய ஆளு நீங்க.
அதுக்கு அவசியம் இல்லை. அந்த அம்மாவே ஒண்ணு வேணாம் தானே என்னுடைய பெண்ணை எல்லோரும் பார்த்து அருவருக்கத்தக்க ஒரு நிலையை கொடுன்னு கேட்டுக்கிட்டான்.
ம்,
பதில் கேள்வி கேட்டே ஆகணுமா? பதில சொல்லிட்டு போல.
கண்டிப்பா. இப்ப நீங்க கேட்டிருக்கீங்க, எல்லா இடத்துலயுமே வேல்ல வந்து முப்பட்டை தான் இருக்கும்.
ம்
பசு பதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை.
ஆமா.
ராமநாதபுரம் மாவட்டத்துல
ஆ
ஒரு கோயில் ஸ்தலம் இருக்கு.
ம்
அது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியுமா என்னன்றது தெரியல. ஒவ்வொரு
தெரியாததை தெரியப்படுத்துறது தான் நம்முடைய நோக்கம்.
நம்மளுடைய வேலைய.
ஆமா. ஆனா இந்த கேள்விக்கு உனக்கு பதில் தெரிஞ்சிருக்குங்கிறத நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு.
ஆனா நீ
ஏன்னா எதுவுமே தேடி கண்டுபிடிச்ச ஒரு கேள்வியை கேட்டா அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வந்து நிக்கிறியம்மா.
ஒண்ணு பண்ணுங்க சாமி, பேசாம போய் இந்த கோயில் அள்ளி வச்சுட்டு வந்துருக்கு.
அள்ளி வச்சுட்டு தான் வரப்போறேன். நான் கேட்கிற கேள்விக்கு நமக்கு பதில் தெரியக்கூடாது.
உலகத்துல சிவனுடைய ஆலயம் இருக்குல்ல, ஒவ்வொரு சிவனுடைய ஆலயத்திலயும் என்ன இருக்கும்?
ஆமா, சிவனுடைய ஆலயத்துல சிவலிங்கம் இருக்கும். என்ன இருக்கும்னா சிவன் தான் இருப்பாரு.
சிவலிங்கம் இருக்கும், கொடிமரம் இருக்கும், நந்தி இருக்கும்.
ஆஹ் நந்தி இருக்கும்.
இது எது இது எதுவுமே இல்லாத ஒரு ஆலயம் எங்க இருக்கு?
ஆஹ் அப்படின்னா அவருடைய இருக்கு.
ஆவுடையார் கோவில், திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவில்.
ஆமா. ஆஹ் யோகா
சிவனுடைய ஆலயத்துல சிவனுடைய லிங்கம் இல்லாமல் இருக்கிறது அந்த ஆலயம்.
ஆ ஆமா ஆமா.
ஆனா நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, முருகனுடைய ஆலயத்துல ஒரு ஊர்ல மயில் இல்ல, அது ஒரு ஊர், அது இருக்கட்டும்.
என்ன
ஆனா முருகனுடைய சிலையே இல்லாம ஒரு ஊர்ல முருகனுடைய கோவில் இருக்கு.
என்னது?
முருகனுடைய சிலையே இல்ல. அது எந்த ஊரு எந்த கோயில் தெரியுமா உங்களுக்கு? என்ன கேக்குறீங்கல்ல, முருகனை நான் கும்பிடுறேன் சொல்றேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் இங்க மேடையில எப்பவுமே நான் பேசுற பேச்சுல நியாயம் இருக்கும். நம்மள்ட்ட வந்து தெரியாத ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்கிறதுக்காக கூட நான் சம்பந்தம் இல்லாத இல்லாத ஒன்ன மேடையில எப்பவுமே பேச மாட்டேன். எனக்கு அது பிடிக்காது, என்னோட பழக்கம் அது இல்லை. ஆனா உங்கள்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேங்கிறதுக்காக சிவனுடைய நிலைகள் மூன்று, அருவம் உருவம் அருவுருவம்னு சொல்லுவோம். இந்த மூன்று நிலைகள்ல இறைவன் கோவில் ஒன்று இருக்கிறார் ஒரு இடத்துலையும். அருவம்னா அதுதான் ஆன்மாவாக இருக்கிறது ஆவுடையார் கோயில்ல. உருவ திருமேனியா இருப்பாரு. நம்ம சுருண்டு விழுந்த இடம் சுருட்டப்பள்ளியில, திருச்செங்கோட்டுல அர்த்தநாரீஸ்வரராக இப்படி உருவமாக இருக்கிறது.
சுருட்டப்பள்ளி.
அரு உருவங்கிறதா லிங்க திருமேனி. எல்லா ஆலயங்கள்லையும் அதிகமா அரு உருவம் தான். அப்படி மூன்று நிலைகள்ல சிவன் இருப்பார். அப்படித்தான் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா நீங்க கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஏதாவது நடக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலம் திருச்செந்தூர்ல முருகனோட சிலை இல்லை. சிலையை தூக்கிட்டு போனாங்க. ஒரு அஞ்சு வருஷமா சிலை இல்லை முருகன் கோயில்ல. சிலையை தண்ணிக்குள்ள கொண்டுகிட்டு கடலுக்குள்ள கொண்டுகிட்டு போகும்பொழுது டச்சுக்காரர்கள் கொண்டு போகும்போது புயல் மழையும் புயலும் அடிச்சு கப்பலே கவுக்குற அளவுக்கு இப்ப இதுக்கு காரணம் சிலை தாண்டான்னு சிலையை தூக்கி உள்ள போட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கனவுல வந்து அந்த கோவில் காரியக்காட்ட வந்து அந்த நான் இருக்கிற இடம் இதுதான், இதுக்கு மேல எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேல கருடன் வட்டமிடும் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுத்தாரு. அப்படி கேள்வி கேட்டீங்கன்னா கூட நியாயம். ஒரு கொஞ்ச காலம் சரி.
அதனாலதான் அதனாலதான் திருச்செந்தூரிலே வேலாடும் கடலுக்குள்ளே வேல் ஆடியது.
ம்
நீங்க சொன்னது நியாயம் தான். நான் நான் கேட்டது அந்த கோயில் இல்ல, இன்னொரு ஸ்தலம் இருக்கு.
இந்த
முருகனுடைய சிலையே இல்லாத ஒரு விக்கிரகம் இல்லாத ஒரு ஆலயம் இந்த பூமியில இருக்கு. எதுன்னு சொல்லுங்க. நான் சம்மந்தத்தை சம்மந்தம் இல்லாம கேட்கல.
என்ன பதில்?
விநாயகர் வந்து உங்களுக்கு என்ன முறை வேணும் மச்சினேன், அவருடைய தம்பி உங்களுக்கு மச்சினேன், உங்க மச்சினனை பத்தி தான் கேட்டிருக்கேன்.
சரி ஆ சரி பதில் நான் என்ன கேட்கறது இருக்கட்டும். நீங்க அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல ஒரு ஊர் இருக்குன்னு சொன்னீங்களே தவிர கதை என்ன முழுச்சா சொல்லல. அதுக்காக நீங்க பதில் சொல்லிட்டோம்னு நீங்க என்ன ஏமாத்த முடியாது, இங்க இருக்கிற ஆளுகளை ஏமாத்த முடியாது.
எனக்கு தான் தெரியும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல ராமநாதபுரம் மாவட்டம்.
ராம அதுல ஏதாவது ஊர் பேரை தப்பா சொன்னீங்கன்னா, இல்ல கோயில் வழிபாட்டு முறையில ஏதாவது தப்பா சொன்னீங்கன்னா நமக்கு அப்ப அங்கே ஒரு இடத்துல பிடிச்சிக்கலாம்ல.
அப்ப ஏன் சொல்ல சொல்றீங்க? ஒண்ணு இல்லைங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே திருச்செந்தூர், இந்த திருச்செந்தூருக்கு மிகப்பெரிய மகிமை உண்டு.
ம் ஆமா,
ராமநாதபுரம் மாவட்டத்துல பெருவயல் அப்படின்னு ஒரு ஊரு. அதாவது தேவிப்பட்டினத்திலிருந்து போனீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர். ராமநாதபுரத்துல இருந்து வந்தா ராமநாதபுரத்துல இருந்து வந்தா போய் பார்த்துட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்ததா நான் நிக்கிறேன்.
கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அம்மா. உங்க ஊர் பக்கங்கிறதுனால
ஆமா, பதினாலு கிலோமீட்டர் எதுல ராமநாதபுரத்துல இருந்து வந்தோம் அப்படின்னா நல்ல பைபாஸ் ரோட்ல இப்படி இருக்கும் அந்த கோயில்.
ஆஹ்
திருச்செந்தூர் சென்று வழிபடுவது என கிழவன் சேதுபதி காலத்துல, இப்ப இல்ல, கிழவன் சேதுபதி காலத்துல ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, வைரவன் சேதுபதி அப்படிங்கிறவரு தினமும் திருச்செந்தூர் சென்று அந்த முருகனையும் வழிபடுறது வழக்கம். ஒரு நாள் போகலைனாலும் அவர் மனசு அவருக்கு தூக்கம் வராது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தீவிரமான ஒரு பக்தன், தீவிரமான ஒரு பக்தன் முருகன் மீது.
முருகர்
ஒரு நாள் அவருக்கு முடியல, முடியலைங்கிற உடல் நலம் சரியில்லை. அப்ப இருந்த இடத்துல இருந்து புலம்புறாரு, ஐயா உன்னை வந்து பார்க்க முடியலையே, நான் எப்படி, நான் எனக்கு தூக்கமே வராதே, ஆனா வர முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் முருகன் கனவுல வந்து சொன்னாராம். எந்த முருகன்? திருச்செந்தூர் முருகன் கனவுல வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? அப்பா, தேவிப்பட்டினம் கடல் இருக்கு பத்தியலா, அந்த கடல்ல கண்ணாமுட்டம்னு ஒரு இடம், அந்த கண்ணாமுட்டம் அப்படிங்கிற இடத்துக்கு போ, அங்கே போய் நீ பார்த்த அப்படின்னா நானே அங்க வந்து உனக்காக நான் காத்திருப்பேன் அந்த கடலுக்குள்ள. அந்த இடத்துல நீங்க சொன்னது மாதிரி திருச்செந்தூர்ல எப்படி எலுமிச்சம்பழம் இருந்ததோ, எப்படி கருடன் வட்டமிட்டதோ, அதே போன்ற அடையாளம் அங்கேயும் எங்க தேவிப்பட்டினத்துல ஏன்னா எலுமிச்சம்பழம் நிறைய மிதக்கும், கருடன் வட்டமிடும், அதுக்கு கீழே நீ வந்து பார்த்தா என்னை நீ தாராளமா பார்க்கலாம் வணங்கலாம் அப்படின்னு சொல்லி கனவுல சொல்றாரு. இவர்கிட்ட மட்டும் கனவுல சொல்லல, உத்தரகோசமங்கையில் அங்கே ஒரு குருக்கள் இருக்காரு, அங்கேயும் போய் அவர் கனவுலையும் சொல்ல. இவருக்கு அதுக்கு மேல தூக்கமே வரல. தூக்கம் கலைஞ்சு போச்சு. எந்திரிச்சு எப்படா விடியும்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு, முருகனை போய் பார்க்கணுமே அப்படின்னு. விடிந்தது. இங்கிருந்து புறப்பட்டு போறாரு. இவர் போறாரு, எதிர்த்தாப்புல அங்கே உத்தரகோசமங்கையில இருக்கக்கூடிய அந்த குருக்களும் வர்றாரு. ஏப்பா என்ன விஷயமா அப்படி வர்றீங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி முருகன் கனவுல வந்து எனக்கு இப்படி ஒரு விஷயத்த சொன்னாரு, அப்ப வா ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு போய் பார்த்தா அங்க எலுமிச்சம்பழம் மிதந்தது, கருடன் வட்டமிட்டது. ஆனா அந்த இடத்துல இவங்க ஆ வேற ஆளுகளை வச்சு என்ன பண்றாங்க, நீங்க போய் அந்த முருகனுடைய சிலையை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே கடலுக்குள்ளே போய் இறங்கும் போது நல்லா தான் போனாங்க. திரும்ப வரும் பொழுது அத்தனை பேரும் ரத்த காயத்தோட வர்றாங்க. உடம்பெல்லாம் காயம், ரத்தம் ஊத்துது, ஒண்ணுமே பண்ண முடியல. போறவங்க பூரா திரும்ப வரும் பொழுது ரத்த காயத்தோட வர்றாங்க. இவருக்கு ஒரு யோசனை, முருகன் என்ன சொன்னாரு, நீ போய் பாருன்னு தானே சொன்னாரு, அப்ப நம்ம தான் போய் பார்த்திருக்கோமே தவிர அடுத்த ஆள் அனுப்புனது நம்ம தப்பு தானே அப்படின்னு சொல்லி இவரே கடலுக்குள்ள இறங்கி தேடுற. தேடும் பொழுது முருகப்பெருமானுடைய சிலையும் ஒரு வேலும் அவர் கையிலே கிடைத்தது. அந்த வேலை எடுத்து கொண்டுகிட்டு வர்றாரு. கொண்டுகிட்டு வந்தா அப்ப அந்த வீடெல்லாம் கிடையாது, சுத்தி காடு, வயல் அதிகமா இருந்தது. அந்த வயலுக்கு நடுவிலே இவரை வச்சு வணங்குறாரு. அது யார் தெரியுமா? அதுதான் திருச்செந்தூர் முருகன். இப்ப பாருங்க, பழனிக்கு போக முடியலன்னா எங்க போகலாம்? குமரமலை போகலாம்.
ஆமா, புதுக்கோட்டை.
திருவரங்கம் போக முடியல அப்படின்னா நம்ம திருமயம் வரலாம்.
ஆமாமா,
அது மாதிரி திருச்செந்தூர் போக முடியல அப்படின்னா இந்த பெருவயலுக்கு தான் வரணும்.
பெருவயலுக்கு வரலாம். அதே மாதிரி பக்கத்துல புதுக்குடி இருக்குல்ல, அது திருச்செந்தூருக்கு நிகரான சக்தி படைத்தது.
ம்
திருச்செந்தூர்ல போய் செய்ய முடியாத வேலைகளை இங்க புதுக்குடி முருகன் கோயில்ல செய்யலாம் அப்படின்னா ஆஹ் அது சீரழிவா, இது சிற்றழிவா?
அப்ப அப்ப பாருங்க, இந்த முருகனுடைய சிலையும் ஒரு வேலும் அவர் கையிலே கிடைத்தது கிடைத்தது. அது வித்தியாசமான வேலை. நீங்க சொன்ன மாதிரி எல்லா வேலையும் பட்டதான் இருக்கும்.
ஆமா,
ஆனா அங்கே கடலுக்குள் எடுக்கப்பட்ட அந்த வேல்ல பாருங்க, மயில் மீது முருகப்பெருமான் அழகா அமர்ந்திருக்கிறார்.
சரி சரி.
அதுல பட்டை கிடையாது. அந்த வேல்ல மட்டும்தான் அந்த முருகனுக்கு என்ன பேர் தெரியுமா?
அப்ப பேர்
ரணபலி முருகன். ஏன் ரணபலின்னு வந்துச்சு?
ரணபலின்னா அங்க இருக்க
தண்ணிக்குள்ள போய் இறங்குனாங்க பூரா காயத்தோட தான் வந்தாங்க, வேதனையோட வந்தாங்க. அப்ப ரணம் என்றாலே புண்ணு, காயம்.
காயம்
அதனாலதான் அந்த முருகனுக்கு பேரு ரணபலி முருகன் அப்படின்னு பேரு.
அப்படின்ற பேர்.
இன்னைக்கு இந்த ஏவல் பில்லி சூனியம் ஜெய்வனை அப்படிலாம் வச்சிருக்காங்கன்னு சந்தேகம் இருந்தால் அந்த ஆலயத்துக்கு போனோம்னா உடனே தீரும் அப்படிங்கிறாங்க.
சரி, அங்க போயிடலாமா? சரி சரி, இருக்கட்டும்.
ஆமா, நான் எதுக்காக வந்தேங்கிறது இருக்கட்டும், நீங்க கேட்டதுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
எதுக்காக வந்தீங்க? ஆ,
முருகனுடைய வேல்ல பட்டை இருக்கு, ஆனா முருகன் இருக்காரு.
நேரம் நேரம் ஆயிடுச்சு.
பெருவயல்ல இருக்கக்கூடிய
முருகன் வந்துட்டாருமா, நிக்கிறாருங்க.
அப்ப நீங்க முருகனை காரணம் காட்டி நீங்க இதுக்கு சொல்லாம போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
விருத்தாச்சலம் இருக்குல்லம்மா, விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல மணவாளநல்லூர்னு ஒரு ஊர்.
ம்
பொதுவா கதிர்காமத்துல சிலைகள் தகர்க்கப்பட்டது, அதனால சிலையே இல்லாமல் முருகனுடைய ஆலயம் இருக்கு அப்படின்னா அது எங்க? இலங்கையில கதிர்காமத்துல. அது முருகனுடைய ஆலயம் என்பதனால குண்டு வச்சு தகர்த்தாங்க கோயில. இப்ப இங்க சிலை இல்லாமல் போச்சு. கதிர்காமத்துல சிலை இல்லாமல் முருகனுடைய ஆலயம் ஒன்று இருக்கு. தம் தமிழகத்துல அது அது செயற்கை இருந்தது, மாற்றி அமைத்தது. ஆனா தமிழகத்துல விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல மணவாளநல்லூர்னு ஒரு ஊரு. கதையை ரொம்ப பெருசா சொல்றதுக்கான நேரம் இல்ல, முருகன் வந்துட்டாரு. ஊர் எந்த ஊருங்கிறத சொல்லிடுறேன்.
சரி,
இப்ப பாருங்க, இங்க ஆவுடையார் கோயில்ல ஒரு மரக்காலை வச்சு சிவலிங்கம் போல இருக்கும். அது போல சிவலிங்கம் போல காட்டி இருப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. பொதுவா ஒரு முருகனுடைய ஆலயம்னா ஒண்ணு வேல் வச்சிருப்பாங்க, சிலை இருக்கும், இல்ல ஒரு வேலையாவது வச்சு இது முருகனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே அதெல்லாம் இல்ல, ஒரே ஒரு பீடம் மட்டும்தான் இருக்கும். இங்க மணவாளநல்லூருங்கிற ஊர்ல ஒரே ஒரு பீடம் இருக்கும். அந்த பீடத்துக்கு எப்படி முருகனுக்கு அத்தனை அபிஷேகங்களும் நடக்கின்றதோ, பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேனு பாலுன்னு எத்தனை அபிஷேகங்கள்லாம் நடக்குதோ அத்தனை அபிஷேகங்களும் அந்த பீடத்துக்கு நடக்கும். நடந்துட்டு இருக்கு இன்னைக்கும். எந்த ஊர்லனா விருத்தாச்சலம் பக்கத்துல மணவாளநல்லூருங்கிற ஊரு. பீடம் மட்டும் இருந்து அது முருகப்பெருமானுடைய ஆலயமாக காட்சி தருவது மணவாளநல்லூர்ல தான். சரிங்களா?
நிறைய உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன்.
நேரம் வாங்க பாப்போம்.
இன்னொரு நாளைக்கு ஆமா நேர காலத்தை அனுசரிக்கணும்.
நிறைய சந்திக்கிறோம்ல.
நிறைய உங்களை தானே சந்திக்கிறேன்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கேள்வின்னு கேட்டு உன்னைய திக்குமுக்காட வச்சு
இங்க பாருங்க, உங்க நீ நீங்க கேட்கும் போது நாங்க என்ன சும்மா வருவோம்?
கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சா?
நாங்களும் தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சுட்டு தான் வருவோம். ஆகல.
மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காரு, கட்டிக்கம்மா.
அது என்னங்க இது என்ன நம்ம விளையாட்டா? அது மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காரு கட்டிக்கன்னா இது என்ன கல்யாணம் நினைச்சீங்களா இல்ல கத்திரிக்காய் வியாபாரம் நினைச்சீங்களா?
நல்ல மாப்பிள்ளம்மா, கட்டிக்க.
இருக்கட்டும். மாப்பிள்ளை பேர் என்ன?
சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, ஏற்கனவே சொன்னேன்ல.
ஆ
விண்ணாடர் குறை தீர்க்கும் வேலாயுதம் நல்லவோன்னு அவர் தான் புரிஞ்சேன்.
ம் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்க, என்னுடைய குலக்கடவுள் அவரு.
ஏன் இருந்துட்டு போட்டேன்.
ஏங்க
கடவுளைய கண்கண்ட தெய்வம் என்பர் பெரியோர். நான் கடவுளையே கணவனா பார்த்து வந்திருக்கேன்.
கண்கண்ட தெய்வம், கடவு கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
கண்கண்ட தெய்வத்தை போய் கணவனாக வரணும்னு யாரும் சொல்ல முடியாது.
என்னதாம்மா சொல்ல வர?
நான் என்னதான் சொல்றேன்னா எனக்கு அவரை திருமணம் செய்ததெல்லாம் விருப்பம் இல்லை, அவரை பண்ண முடியாது, எனக்கு விருப்பம் இல்ல.
நீ அவரைத்தான் கட்டிக்கணுன்றேன். ஏன் முடியாது? ஏன் விருப்பம் இல்ல?
அவர் தெய்வ பிறவி, நான் மானிட பிறவி.
இருக்கட்டும், இருக்கட்டுமா.
ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
மனிதனாக பிறந்து தெய்வ நிலைக்கு உயர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்களே.
நான் ரெண்டாம் தரமா போக விருப்பம் இல்லைங்க.
உன் தலையெழுத்தா ரெண்டாவது தரமா தான் போடணும், அதை பார்த்து யாரால முடியும்?
சரி, தலையெழுத்து தலையெழுத்து ரெண்டாம் தரமா இருக்கட்டும். ஏன் முருகனை தான் கட்டிக்கணும்னு என்ன அவசியமா?
முருகனை தான் கட்டணும்.
பழனியில இருக்கார முருகன் நவபாசானத்தால் செய்யப்பட்டது, போகரால் கொடுக்கப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா
உலகத்துல பரவலா என்ன பேசுனா பாதிய சுரண்டிட்டாப்பா அந்த முருகனை. ஏன்னா மருத்துவம்
ஆமாமா ஒன்பது விஷங்களை சேர்த்து ஒன்பது விஷம் விஷங்களை சேர்த்து முருகனுடைய சிலைய அமிர்தம் போல ஆக்கிட்டாராம்.
ம்
தீராத நோய் தீர்க்கும் மருந்து முருகனுடைய சிலை.
அதனால பாதிய சுரண்டி எடுத்தாச்சுன்னு பரவலா ஊருக்குள்ள பேச்சு.
ஆமா, பஞ்சாமிர்தத்தை ஊத்தி அப்படியே வடிச்சு எடுக்கிறோம்னு.
நீங்க நீங்க வந்து என்னைய கல்யாணம் பண்ணி அவருக்கு பக்கத்துல வச்சு அந்த இருக்கிற மிச்சம் மீதியை சுரண்டுறதுக்கு அப்புறம் அப்புறம் எல்லாரும் சேர்ந்து என்னைய சுரண்டுறதுக்கா
ம் ஒண்ணு என்ன தப்பா ஏம்மா, அது நவபாசான சிலை.
இந்த கல்யாணம் தேவையா?
போகர் ஒருவரை தவிர வேறு எவராலும் அதை செய்ய முடியல. அப்ப போகர் வந்தா செய்வாரு. இப்ப நீ கட்டிக்க முடியுங்கிறியா?
முடியாதுங்க.
அல்லு பகலும் இந்த மஸ்தகனை விடுத்து
அல்ல பகலும் இந்த அவத்தை நிமிர்த்து
அவனையோர் இருப்பார்கள் வலுத்து சொல்லும் என் மஸ்தகனம்
கூட்டி கொடுப்பது கூட்டி கொடுப்பது
அறிவில்லாமல் அச்சிருமி என்று சூரிய அஸ்தமனமாவதற்குள் நோக்கமத்த கண்டபடி வேலெடுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
திருட்டு நாரத முடியும்.
இது சத்தியம்.